Hi friends, welcome to learn Tamil with Nandini. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்பவே சுவாரஸ்யமான தமிழ் விடுகதைகள் தான் பார்க்க போறோம். நம்ம சேனல்ல நம்ம நிறைய தமிழ் விடுகதைகள் போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தமிழ் விடுகதைகள் அப்படின்னு பிளேலிஸ்ட் இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம ஒரு 20 தமிழ் விடுகதைகள் தான் பார்க்க போறோம். அதை கண்டுபிடிக்க உங்களுக்கு 10 வினாடிகள் கொடுக்கப்படும். நம்ம சேனல்ல இது மட்டும் கிடையாது, தமிழ் சம்பந்தப்பட்ட நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள், அது வார்த்தை விளையாட்டா இருக்கலாம், இல்ல பழமொழிகளா இருக்கலாம், இல்லைன்னா இன்னும் நிறைய பொது அறிவு வினாக்கள் இருக்கலாம். இது எல்லாமே தினமும் நம்ம சேனல்ல வந்துட்டே இருக்க போகுது. அதை நீங்க தவறாம பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா நான் வீடியோ போட்டதும் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துடும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். முதல் விடுகதை, மொட்டை மரத்தில் 300 காக்காய், அவை என்ன? இந்த விடுகதைக்கான பதில் பரிசில். இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்க்கலாம். மோதிய பின் மின்னும், மின்னிய பின் வெடிக்கும், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் மின்னல் இடி. இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போறோம். மேகத்தின் பிள்ளை அது, தாகத்தின் நண்பன் அது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் மழை. இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாமா? மேனியெல்லாம் கண்கள் மிக உண்டு, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் நார்க்கட்டில். இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். மூட்டை மூட்டையாய் எரித்தாலும் பிடி சாம்பல் கிடைக்காது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் தலைமுடி. இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போறோம். 3 கொம்பு மாடு ஒரு கொம்பால் முட்டுது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் நெருஞ்சி முள். இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாமா? மேலே பூ பூக்கும், கீழே காய் காய்க்கும், அது என்ன?
இந்த விடுகதைக்கான பதில் வேர்க்கடலை. இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போறோம். மொட்டை பாறையில் மூடிய கண்கள் மூன்று, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் தேங்காய். இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாமா? பகல் முழுவதும் மைதானம், இரவெல்லாம் மலர் விதானம், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் வான் மண்டலம். இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். காவலுக்கு வேலியாகும், காலடிக்கு எதிரியாகும், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் முள். இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போறோம். மட்டையுண்டு கட்டை இல்லை, பூ உண்டு மனம் இல்லை, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் வாழை. இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். மஞ்சள் சட்டை மாப்பிள்ளை மணமணக்கிறார் வீட்டிலே, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் எலுமிச்சம் பழம். இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாமா? மங்களத்தின் சின்னம் மங்கையரின் தோழி, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் மஞ்சள். இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போறோம். வளைந்திருக்கும் தமிழ் மாதம் எம் மாதம்? இந்த விடுகதைக்கான பதில பார்த்துடலாமா? பங்குனி. இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போறோம். மண்ணிலே பிறந்து விண்ணிலே மறையும், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் சாம்பிராணி. இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போறோம். முன்னும் பின்னும் போவான், ஒத்த காலில் நிற்பான், அவன் யார்?
இந்த விடுகதைக்கான பதில் கதவு. இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போறோம். முகம் பார்த்து வளரும், முடிவில்லாமல் தொடரும், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் சொந்தம். இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாமா? 3 போலீஸ்காரனுக்கு ஒரே தொப்பி, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் பனம் பழம். இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போறோம். கால்கள் இல்லை ஆனால் சுற்றுவான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் மின்விசிறி. இப்ப நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போறோம். தன்னை அழித்தவளை தானே அழித்திடுவாள், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் விஷம். இன்னைக்கு நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான தமிழ் விடுகதைகள் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. ஏன்னா அப்பதான் இது மாதிரி தினமும் நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு அது ஊக்கம் கொடுக்கறதா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸோ லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸும் இதுக்கெல்லாம் பார்க்கணும், இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி இன்னும் இது தவிர இன்னும் நிறைய தமிழ் சம்பந்தப்பட்ட சுவாரஸ்யமான வீடியோக்கள் எல்லாமே நம்ம சேனல்ல தொடர்ந்து தினமும் வந்துட்டே இருக்க போகுது. அதெல்லாம் நீங்க தவறாம பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் பாக்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மட்டும்தான் நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்துட்டே இருக்க போகுது. அதே மாதிரி யாரெல்லாம் இந்த விடுகதைகளை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இதே மாதிரி எந்த மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து அந்த வீடியோக்கள் போடுறதுக்கு நான் முயற்சி பண்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.